சோளக்கருது கட்லெட் செய்வதற்கு ஸ்வீட் கார்ன், இது ஸ்வீட் கார்ன் சோளக்கருது கட்லெட் செய்வதற்கு ஒரு சோளக்கருதை எடுத்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நைஸாக அரைச்சிட்டு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு கப்பு கடலை மாவு போட்டு கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டு கலந்துட்டு ஆவியில் வேக வச்சிடணும். ஆவியில் வேக வச்சுட்டு ஆறின பிறகு க்யூப் க்யூப்பாக வெட்டிட்டு நம்ம வந்து கடுகு, ஜீரகம், கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த க்யூப் க்யூப்பாக வெட்டினதை எடுத்து நம்ம வந்து தாளிச்சிட்டு இந்த குழந்தைங்களுக்கு கொடுத்த ஹெல்த்தியான சோளக்கருது கட்லெட் ரெடி. ஒரு கப்பு கடலை மாவை இந்த சோளக்கருதை அரைச்சி விழுதில் சேர்க்குறேன். கொஞ்சோண்டு அரிசி மாவு சேர்க்கணும். கடலை மாவு ஒரு கப் போட்டிருக்கேன், அரை கப்பு அரிசி மாவு போட்டிருக்கேன். தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி தட்டில் கொட்டிட்டு ஆவியில் வேக வைக்கணும். கலந்த மாவை எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிட்டு நம்ம வந்து எண்ணெய் தடவி தட்டில் இந்த இப்போ வந்து வேக வைக்க போகிறேன். வேக வைக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி தழைகளை மேலே தூவி வேக வச்சா பார்க்க அழகாகவும் இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா வெந்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். வேக வச்சா நான் வேக வச்ச பிறகு நம்ம க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி அது நெய் நெய்யோ வேறு எண்ணெயிலே போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக நான் கட்லெட்டுக்கு சோளக்கருது கட்லெட் கட்லெட் ரெடி. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணு இதை வந்து அரைச்சி இதை நம்ம வேக வச்சு இந்த க்யூப் க்யூபாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம்.
இது கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் எலுமிச்சம்பழ சாறு எல்லாம் பிழிஞ்சு என்ன ஷாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஸ்வீட்டாக இருக்கும் ஸ்வீட் கார்ன். அதனால் நம்ம இந்த மாதிரி மசாலாக்களை போட்டு கரம் மசாலா, மிளகாத்தூள், எலுமிச்சம்பழ சாறுலாம் போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த க்யூப் க்யூப்பாக நறுக்கின சோளக்கருத்தை வேக வச்சதை இதில் போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் மசாலா தூளுக்குள்ள போட்டால் சாப்பிட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் மிளகாத்தூள் சுவைக்காக, கொஞ்சோண்டு கரம் மசாலா, ஒரு பிஞ்சு. இப்போ எலுமிச்சம்பழம் சாறு லாஸ்ட்டில் போடணும். இந்த ஷாலோ ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் இந்த மசாலா வாசனை போகணும். போட்ட பிறகு கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் சாறு சாப்பிட ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சும்மாவே வாயில் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க.